Welcome to PLM promoters. நம்ம பார்க்க போகிற இந்த வீடு நம்ம பாவூர்ச்சத்திரம் தான் கொண்டாங்க. பாவூர்ச்சத்திரம் நாளுக்கு நாள் டெவலப் ஆகிக்கிட்டே இருக்குது. பாவூர்ச்சத்திரம் மெயின்லேருந்து ஒரு 400 மீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு சூப்பரான வீடு தாங்க சேல்ஸ் கொண்டு வந்திருக்கோம். அதுவும் மெயினான லொக்கேஷன் தேடிக்கிட்டு இருந்து இந்த வீடு பெர்ஃபெக்டாக சூட் ஆகும். அதுவும் 45 லட்ச ரூபா பட்ஜெட்டில் சூப்பரான வீடு சேல்ஸ் கொண்டு வந்திருக்கேன். ரெண்டு பெட்ரூம் ஹால் கிச்சனோட ஃபுல்லாக கபோர்டு ஒர்க் போட்டு கிச்சன் ரெண்டு பெட்ரூமே கபோர்டு ஒர்க் போட்டு கொடுத்துருக்காங்க. ரெண்டு பெட்ரூமே வித் அட்டாச் பாத்ரூம் பண்ணி கொடுத்துருக்காங்க. வாங்க பெட்ரூம் பார்க்கலாம். பெட்ரூம் பாருங்கள், நல்ல பெரிய பெட்ரூமாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. பெயிண்ட் ஒர்க்லாம் பாருங்கள், அவ்வளோ நீட்டாக சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்ம வீட்டை பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடு வழிபாதை, முன்னாடி வழிபாதை, சைட்லேயே நமக்கு வழிபாதை. இந்த வீட்டுக்கு அவங்க கோட் பண்ண ப்ரைஸ் 45 லட்சம் சொன்னாங்க. இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் இல்லை, இதுவும் negotiable தான். நேரில் அவங்களுக்கு பெஸ்ட்டாகவே நாங்கள் எடுத்து தந்துருந்தோம். இந்த வீட்டுக்கு லோன் அரேஞ்ச் பண்ணாலும் நாங்கள் அரேஞ்ச் பண்ணி தந்துடுவோம். இந்த வீட்டோட முதல் land ஏரியா பார்த்தீங்கன்னா 4 cent 1150 ஸ்கொயர் ஃபீட்டில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு எக்ஸாக்டாக எங்கே இருக்குன்னா பாவூர்ச்சத்திரம் பெல் ஆஸ்பத்திரிக்கு அப்படியே பேக் சைடில் தாங்க இருக்குது. ஒரு 400 மீட்டர் செக்ஷனில் அப்படியே உள்ளே வந்தீங்கன்னா அந்த வீடு இருக்குது. வாங்க அடுத்து நெக்ஸ்ட்டு கிச்சன் பார்க்கலாம். கிச்சன் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கபோர்டு ஒர்க் போட்டு நீட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. பேக் சைடும் வாசல் வச்சு பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய வீடு, மிக்ஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தா மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மேலும் தகவல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for the வாட்சிங்.